எப்பவுமே உங்களை முதல்ல நீங்க கவனிக்கணும், உங்க ஹெல்த்தை, உங்க வெல்த்தை. இது சுயநலம் இல்லை, இதுலயும் ஒரு பொதுநலம் இருக்கு. என் வண்டியை நான் கரெக்டா வச்சாதான் மற்றவன் மேல நான் மோதாம இருப்பேன். பல பேர் என்ன பண்றாங்கன்னா, தியாகம் பண்றேன், நான் ரொம்ப பெரிய ஆளு, நான் எவ்வளவு பெரிய உத்தமன், புண்ணிய ஆத்மா அப்படிலாம் சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அளவுக்கு அதிகமா சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பின்னாடி யாருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அவங்களுடைய சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அர்த்தமே இருக்காது. ஒண்ணு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அதை சொல்லக்கூடாது, சொன்னா அதை கேட்கக்கூடாது. இது வாழ்க்கையுடைய 3 தம் ரூல்ஸ். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். முதலாவதாக லவ் பண்ணக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ட்ரீமா இருக்கு, பெனிஃபிட்டபிளா உடனே கல்யாணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. கற்பனை வளம் ரிஷபராசி என்பவர்களுக்கு 30 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு சூப்பரா இருக்கும். கிரியேட்டிவிட்டி, உங்க பிரெயின் அட் இட்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மூளை தன்னுடைய உச்சக்கட்ட திறனுடன் செயல்பட போகிறது. திருமண வாழ்க்கையில் பிரிந்த ரிஷபராசி என்பவர்கள் கூட ஒன்றாக சேரக்கூடிய யோகம். திருமணம் ஆகாதவர்கள் நல்ல வாழ்க்கை துணையை பெறக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு பிறகு யோகம் வந்திருக்கு. இதை மட்டுமா, எதிர்பாராத யோகங்கள். நல்ல வீடு கிடைக்குமா? பணம் இருந்தா நல்ல வீடு கிடைச்சிருமா? அழகா இருந்தா, படிச்சிருந்தா, நல்ல குடும்பத்துல இருந்தா நல்ல பொண்ணு பையன் கிடைச்சிருமா? இல்லை. ஆனால் இந்த எதிர்பாராத யோகங்கள் இப்ப கிடைக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. 30 வருஷத்துக்கு அப்புறம் அப்படிப்பட்ட ஒரு டைம். வெற்றியின் சுவைனா என்ன, அதை ஃபுல்லா அனுபவிச்சு அந்த டேஸ்ட்டை உணர வைக்கக்கூடிய ஒரு காலம் இது. எப்பேற்பட்டனா 30 இயர்ஸுக்கு அப்புறம் எப்படி ஒரு டைம் வருது, சரியா? இப்ப இந்த 30 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே கைகூடும், அதிசயங்கள் நடக்கும். அதிசயம் நடக்குமா? உடனே கமெண்ட்ஸ்ல நிறைய நம்ம ஊர் பூரா எப்படின்னா 10 பைசா பெறாத ஒரு 10 கூட்டம் எப்பவுமே இருக்கும். கமெண்ட்ஸ்ல போய் கெட்ட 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 நெகட்டிவா போடுவாங்க. நம்ம தம்ப்நெயில் என்ன கிளப் டான்ஸா போட்டிருக்கோம் இல்லையே, நம்ம சுவாமியுடைய படத்தை போட்டிருக்கோம், ஜோதிடம்னு போட்டிருக்கோம். உள்ள வந்து முழு வீடியோவை பார்த்துட்டு ஜோதிடம் பொய்யும்பாங்க. நீங்க நம்ம நல்லா புரிஞ்சுங்க, ஜென்ரல் சைக்காலஜி என்ன, நமக்கு பிடிக்காத தம்ப்நெயில், நமக்கு சம்பந்தம் இல்லாத சப்ஜெக்ட் தம்ப்நெயில் இருந்தாலும் உள்ளே போக மாட்டோம், வீடியோ ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனா சில நாத்திக கும்பல்கள், அப்படியே சொல்றேன், நாத்திக கும்பல்கள், ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் உள்ள வந்து ஃபுல்லும் பார்த்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு இந்த வீடியோ பொய், ஜோதிடம் பொய், இவர் சொல்றது பொய். இப்ப யார் கேட்டா உங்களை நான் சொல்றது உண்மையா பொய்யா? நான் என்ன பரீட்சை எழுதிட்டு இருக்கிறேன்?
கடவுளே நேர்ல வந்து சொன்னாலும் நீங்க போய் தான் சொல்லுவீங்க. ஏன்னா கடவுளே இல்லைங்கிறீங்களே, அதையே பொய்ங்கிறீங்க. உங்களுக்கு கடவுள் போஸ்டரை போட்டிருக்கோம், உங்களுக்கு உள்ள என்ன வேலை? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது நல்லதே நடக்கும். அதிசயங்களை கடவுள் நடத்துவார். அதிசயங்களை ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் 30 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு அதிசயங்களை அவர் நடத்துவார் அப்படிங்கிறது உண்மை. ஆணித்தனமான எந்த மாதிரி அதிசயம்? சம்பந்தம் இல்லாத மிகப்பெரிய ஒரு பணத்தொகை வரலாம், லீகலா வரலாம். சம்பந்தம் இல்லாத ஒரு கான்டாக்ட் மூலியமாக அப்படி டோட்டல் லைஃபே வந்து சேஞ்ச் ஆகலாம். ஒரு பெரிய மனிதரோட கான்டாக்ட், டக்குன்னு பெரிய வேலை, டக்குன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர், டக்குன்னு ஒரு foreign country movement, migration, life அப்படியே டோட்டல் சேஞ்ச் ஆகலாம். டக்குன்னு ஒரு நல்ல வரன், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வாழ்க்கை என்ன ஆகும்? கட கட கடன்னு ஏறுவார் இவரு. நடந்திருக்கா இல்லையா? இந்த கணவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் மனைவியுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கு. இந்த குழந்தை பிறந்த அப்புறம் லைஃப் பெரிய பொண்ணு பிறக்கிறா, சீமந்த புத்திரி, டோட்டல் லைஃப் சேஞ்ச். இப்படியெல்லாம் அதிசயங்கள் நடக்க போகுது அடுத்த 2 வருஷத்துல. காலத்தின் கணக்கு எப்படி வெல்வதுன்னு சொல்றோம். ஆனா காலத்தின் கணக்கு மண்டியிட்டு உங்கள் முன்னால் வந்து விழும். இது நடக்கும். எந்த விஷயத்துல கவனம் தேவை? ஒரே விஷயத்துல கவனம் தேவை. வர்ற பணத்தை ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடாது. நமக்கு 10,000 ரூபாய் வரணும், 1 லட்ச ரூபாய் வருது, நம்ம சும்மா இருப்போமா? 10,000 ரூபாய் வந்தாலே கவர்மெண்ட் பண்ணி சொல்ற மாதிரி, டே மாமா அந்த ஊர் என்ன விலை, இந்த தெரு என்ன விலைன்னு சொல்லுவோம், லாட்டரியில கிடைச்ச மாதிரி. அதுவே 1 லட்ச ரூபா இல்ல 10 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா? கண்டதை போக்கு வரத்து, மச்சான் நான் பெருமைக்காக இந்தா வச்சுக்கோ 1 லட்சம், இந்த 50,000 பொடி. இந்த வேலையை பண்ணக்கூடாது. பாத்திரம் அறிந்து ஹெல்ப் பண்ணு, உதவி செய்யுன்னு சொல்லியிருக்கு. எந்தெந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், இமாலய வெற்றிகள் கிடைக்கும். என்னதான் 30 வருஷத்துக்கு அப்புறம் அற்புதமான டைம் வந்தாலும் எதை செய்யக்கூடாது? உங்களுக்கு தெரியாத தொழிலை செய்யக்கூடாது. உங்கள் தகுதியை வளர்த்து கொண்டு அந்த சீட்ல உட்காரணும். சீட்டு உங்களை தேடி வருதுன்னு டக்குன்னு போய் உட்காரக்கூடாது, மொத்தமாக காலி பண்ணிடுவார். இது ரெண்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். பரிகாரம்னு எடுத்தோம்னா டெய்லி காலையில 6 மணிக்கு 7 மணிக்குள்ள விளக்கேற்றணும் வீட்டுல. சாயங்காலம் 6ல இருந்து 5ல இருந்து 6க்குள்ள விளக்கேற்றணும். 2, உங்களுடைய நித்திய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை விதானங்கள், அதாவது அப்பா அம்மாக்கு தர்ப்பணம் பண்ணணும்னா ஒழுங்கா பண்ணணும், திதி கொடுக்கணும்னா ஒழுங்கா கொடுக்கணும், அவங்களுக்கு தவசம் பண்ணணும்னா ஒழுங்கா பண்ணணும். 2, உங்கள் படுக்கை அறையில் ஏதாவது ஒரு கடவுளுடைய பணத்தை வச்சிருக்கணும். படுக்கை அறையில் போய் சாமி படம் வைக்கலாமா? வைக்கலாம், தப்பே இல்லை. நம்ம கணவனுடைய மனைவியோடையும் தானே படுக்கை அறையில் இருக்கும். இந்த எந்த விதமான தவறும் இல்லை, தாராளமா வைக்கலாம். ஆனா ஐயப்ப சுவாமி, பிரம்மச்சரிய சுவாமிகள், நரசிம்ம சுவாமி இது போன்ற உக்கிரக தெய்வங்களை தான் வைக்கக்கூடாது. மகாலட்சுமி, வெங்கடாச்சலபதி இப்படி போன்ற படங்களை வைக்கலாம். அடுத்தது, உங்களால் முடிந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம ஊர்ல நெய்யின்னொன்னே சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு ஒரு நெய் வச்சிருக்கேன் சார் அப்படிம்பா. சாமி என்ன நம்ம வீட்டுல சர்வன் மீடா? நாம எந்த நெய்யை சாப்பிட்றோமோ அந்த உடம்புக்கு அந்த நெய்யை தான் வைக்கணும். சாமியை ஏமாத்துறது இல்லை. சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு தனி நெய், அதை நீங்க சாப்பிடக்கூடாது சார், வேற நெய் எதுமா. என்னையா அநியாயமா இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல பக்தி எப்படி இருக்குன்னா சாதாரணமான ஒரு விஷயம். அதாவது நல்ல வெள்ளை சட்டை போட்டு வெறப்பா கோயிலுக்குள்ள போய், சாமி 200 கோடி தான் கொள்ளையடிச்சிருக்கேன், இன்னும் என் குடும்பத்துக்காக ஒரு 300 கோடி உஷார் பண்ணி வச்சிருக்கேன், எல்லா குடும்பத்தையும் ஏமாற்றி நிறைய கொள்ளையடிச்சேன், இன்னும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் சாமி, எல்லாத்தையும் மறந்து இன்னொரு அடுத்த 300 கோடி நீ தான் உதவி செய்யணும். இதுதான் பக்தி. இன்னொரு பக்தி என்ன கேளுங்க, நான் சொல்றேன். முதியோர்களை குழந்தைகளை தள்ளி விட்டுட்டு கூட்டத்துல முண்டிட்டு போய் சாமியை பார்க்கணும். அப்பதான் சாமி என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுப்பாரு, கோல்டு மெடல். யாராவது 85 பேரை இவன் தள்ளி விட்டான், நீ வாடா சாமி, நான் 102 பேரை தள்ளி விட்டுருக்கிறேன், நீ முதல்ல வா மடியில உட்காருன்னு சொல்லுவாரு. ஆன்மீகம்னா புரிதல் வேணும் சார். பக்தினா என்னன்னு அடுத்தவர்களை சாமி பார்க்க வைக்கிறதாங்க சாமிக்கு பிடிச்ச விஷயம். அப்பதான் உங்களை தேடி அவர் வருவார். மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். திருத்தணும், திருந்தணும் மக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க யாராவது அந்த தவறை செய்திருந்தால் திருந்த வேண்டும். சாமினா என்ன சார்? மற்ற குழந்தைகளையும் முதியோர்களையும் முன்னாடி அமைச்சு நீங்க பாதகமான உதவி செஞ்சு இடிச்சுக்காம எதுக்கு சார் சாமி அங்கதான் அந்த கர்ப்பகத்துல தான் எடுக்க போறாரு. அவர்கள் ஹைப் ஏற்படுத்துறாங்க கோவில். நீங்க அந்த அதுக்கு நீங்க வந்து விக்டிமைஸ் ஆகலாமா? பாதிக்கப்படலாமா? எதுக்கு சார் பாதிக்கப்படணும்? கோவில்ல கூட்டத்தை தள்ளி போங்க, முன்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பொறுமையா தான் நாங்க சாமியை பார்ப்போம்னு சொல்லுங்க. கூட்டத்துல வரவங்க முடிச்சு தள்ளிட்டு போறீங்க. குழந்தைகளையும் முதியவர்களையும் தள்ளி என்ன பக்தி? சாமி கிட்ட போய் பார்த்து சாமி உங்களுக்கு என்ன சார் அருள் பண்ண போறாரு? முதல்ல சாமினா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை வெல்ல யாரால் முடியும்? எனக்கு ரொம்பவும் பிடித்த ராசி மகர ராசிக்கு இணையான rishaba rasi. உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுதிலிருந்து மிக பெரிய திருப்பங்களை சந்திக்கவிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்க்கை உச்சத்தை எட்டப் போகிறது என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.